பார்வை கற்பூர தீபமா ஸ்ரீவள்ளி பேச்சே. நம் நடை கண்டு அகங்காரம்
வணக்கம்.
வணக்கம்.
ஸோ இன்னைக்கு என்னம்மா பேச போகிறோம்?
ஆடி மாதம் பிறந்துருச்சு இல்லையா?
ஆமாம்,
ஆடி மாதம்னாவே ஒரே ஆரவாரமாக தான் இருக்கும்.
சக்தி கொடு.
நம்ம பாட்டி வீட்டு பக்கத்தில் வந்து அங்கே ஒரு கோவில்.
அது வந்து முத்துமாரியம்மன் கோவில் இருக்குல்ல, அதில் வந்து 28வது வருஷம் ஆடி மாதம் திருவிழா இது.
ஓகே.
இப்போ லாஸ்ட் இயர் நம்மளால் பண்ண முடியலல்ல, அதான் தாத்தா இறந்துட்டாரு, அதுக்காக பண்ண முடியல.
ஆமாம், தாத்தா தவறிட்டாங்க. தாத்தா வந்து கோவிலில் தர்மகர்த்தாவா?
செயலாளர்
ம், செயலாளர்.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
தர்மகர்த்தா செயலாளராக இருக்கார் மாமா. இருந்தார், பட்டு இவர் இப்போ இல்லை, மாமா இல்லை.
இப்போ இல்லை.
ஏன்னா வருஷம் வருஷம் வந்து அங்கே எல்லாமே நம்ம மாமியார் வீட்டில் தான் நடக்கும் எல்லாமே. எல்லா விசேஷங்கள் எல்லாமே மொத்தமாகவே ஆளுங்க தங்குறது, வைக்கிறது, கூழ் காசுறது, வைக்கிறது எல்லாமே அங்கே தான் பண்ணுவாங்க.
ம்,
லாஸ்ட் மே தானேம்மா, மே மந்த்து தான் மாமா தவறிட்டார்.
ஆமாம்.
அந்த 1 இயர் எதுவும் பண்ண முடியல, வைக்கல. அதனால் நாங்கள் ஒரு கடந்த 15 வருஷமாகவே அந்த ஃபஸ்ட்டு பந்தக்கால் நடுவிழா, அந்த விழா வந்து நாங்கள் தான் எடுத்து செய்வோம்.
ம், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறது கோவில் ஆடி மாதத்துக்கு.
ஆடி மாதம்னாவே ஃபஸ்ட்டு பந்தக்கால் விழா தான் பண்ணுவாங்க. அதுக்கு அத்தையும் மாமா இருக்கும்போது ரொம்ப சீக்கிரமாக காலையிலே எழுந்து போய்
4 மணிக்கெலாம் எழுந்து போயிடுவாங்களா?
ஆமாம், அந்த பந்தக்காலுக்கு எல்லாம் நின்று கிட்ட இருந்து அத்தை மாமா தான் செய்வாங்க, வைப்பாங்க. மாமா நல்லா சாமி அப்படின்னாவே ரொம்ப பக்தி அவருக்கு, விடவே மாட்டார், நல்லா செய்வார். இந்த விஷயம் அவர் இல்லை அப்படிங்கிறத நினச்சா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது.
கஷ்டமாக தான்.
இருந்தாலும் நாங்கள் அதை வந்து விடாமல் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனால் அந்த பந்தக்கால் அன்னைக்கு விசேஷம் எங்களோட அன்னதானம் நாங்கள் தான் பண்ணுவோம். இது அந்த ஃபஸ்ட்டு அன்னதானம் பண்ணுறது நாங்கள் தான் பண்ணுவோம் அந்த பந்தக்கால் வைக்கிற அன்னைக்கு.
ஃபஸ்ட்டு டே நாங்கள் வந்து பண்ணிவிடுவோம்,
தாயும் நீயே, தந்தையும் நீயே, உயிரும் நீயே, உண்மையும் நீயே, இறைவா இறைவா இறைவா. தாயும்
இந்த வருஷமும் அதே மாதிரி வழக்கம் போல் ஸ்டார்ட் பண்ணிட்டோம் நாங்கள்.
ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
நல்லபடியாக அன்னதான விழா நல்ல சிறப்பாக நடந்துச்சு.
பண்ணி
எல்லாருமே கிட்டேருந்து எங்கள் பெரிய மருமகன், சின்ன மரும பிள்ளை, எங்கள் மச்சினர், எங்கள் மச்சின ஒய்ஃபு, எங்கள் நாத்தனார் எல்லாருமே வந்திருந்தாங்க.
எல்லாரும்
எல்லாமே சிறப்பாக நல்லா பண்ணி எங்களுக்கும் நல்லா
நான் எல்லா வீடியோஸும் வந்து அட்டாச் பண்ண பார்க்கறதுக்காக கண்டிப்பாக பாருங்கள்.
கோவிலில்.
ஃபோட்டோஸ், வீடியோஸ் எல்லாமே அட்டாச் பண்ணியிருக்கேன்.
நீயே, தந்தையும் நீயே, உயிரும் நீயே, உண்மையும் நீயே.
தாயும் நீயே, தந்தையும் நீயே, உயிரும் நீயே, உண்மையும் நீயே, தூணிலும் இருப்பாய் துரும்பிலும்
பாப்பாக்கு துலாபாரத்துக்காக வந்து அம்மா வேண்டியிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம், வெயிட் கம்மியாக இருந்தா இல்லைங்களா, அதனால
ஸோ அதுவுமே நடந்துருச்சு. ஆமாம், பிறக்கும்போது வெயிட் கம்மியாக இருந்தனால அதுக்காக வேண்டியிருந்தாங்க.
சா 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 ரி ச ரி ச ப ம ம த த த ச ரி ப ப சா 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 ரி ச ரி ச ப ம ம த த
சின்ன பொண்ணை கூட்டிகிட்டு போயிட்டு நானும் அவளும்.
த ச ரி ப ப க ம த நி சா ரி ரி சா. அழகே அழகே எதுவும்
ஆமாம், இந்த மூணாம் வாரம் வியாழக்கிழமையே வந்து காலையிலே தூக்கின்னு போயிட்டேன். அன்றைக்கி டைம் நல்லா இருக்குது அப்படின்னாங்க. சரின்னு தூக்கின்னு போயிட்டு பாப்பாவை துலாபாரம் பண்ணி நல்லபடியாக அதையும் சிறப்பாக நல்லபடியாக ஆமாம், அதுக்காக அதுவும் நல்லா சிறப்பாக பண்ணி கொடுத்தாங்க.
வெல்லம் போடுறதா வேண்டியிருந்தாங்க. அதோட வீடியோஸும் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன்.
அதில் மாமா இல்லைன்ற குறையை தவிர மற்றபடி இருக்கிறவங்க எல்லாருமே பெரியவங்க எல்லாருமே கிட்ட இருந்து எங்களுக்கு நல்லபடியாக அது பண்ணி கொடுத்தாங்க. பாப்பா நல்லா கோஆப்ரேட் பண்ணா. எங்கே படுப்பாளோ வைப்பாளோன்னு தான் நினச்சேன். பட் ஆனால் நான் அவரும் நல்லா கோஆப்ரேட் பண்ணா.
அழகே அன்பின் விழியில் எல்லாம் அழகே. மழை மட்டுமா அழகு, சுடும் வெயில் கூட ஒரு அழகு. மலர் மட்டுமா அழகு, விழும் இலை கூட ஒரு அழகு. புன்னகை வீசிடும் பார்வைகள் அழகு, வார்த்தைகள் தீர்கையில் மௌனங்கள் அழகு. நன்மைக்கு சொல்லிடும் பொய்களும் அழகு, உண்மை அதுதான் நீயாய் அழகு. கமதனிசா நிரிசா கமதனிசா கரிசா.
நல்ல நிறைவாக வந்தோம், மனசுக்கு நிறைவாக இருந்தது.
அன்னதானமும் நல்லா நடந்துச்சு, துலாபாரமும் நல்லா நடந்துச்சு.
நடந்தது. பாப்பாவோட துலாபாரமும் நல்லபடியாக முடிஞ்சது.
இந்த ஃப்ரைடே வந்து
அழகே அழகே எதுவும் அழகே அன்பின்.
தங்கச்சி பால் குடம் எடுக்கிறதா வேண்டியிருந்தாங்க.
ஆமாம், நல்லா சிறப்பாக நடந்தது.
ஸோ அதுவுமே சிறப்பாக நடந்துச்சு.
அகம் நீ ஜகம் நீ அணுவான உலகின் அகலம் நீ.
ஸோ கண்டிப்பாக இந்த லாங் வீடியோ பாருங்கள், ஷார்ட்ஸும் பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
உங்களோட சப்போர்ட் இருந்தால் தான் நாங்கள் வந்து இன்னும் மேலே மேலே வளர்ந்து வர முடியும்.
ஆமாம், கண்டிப்பாக.
அதுக்கு வந்து எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொல்லிக்கிறேன் நான். ஓகே, வணக்கம்.
Thank you.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.